வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு புறம்போக்கு இடத்துல நீண்ட காலமாக வீடு கட்டி குடியிருந்து வரக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த இடத்துல வந்து நீண்ட காலமாக அந்த இடத்த வந்து அனுபவம் செய்து வரக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இது போன்ற இடங்களுக்கு வந்து இனிமேல் பட்டா அப்ளை பண்ணி வாங்க முடியுமா? அப்படியே அந்த இடங்களுக்கு வந்து பட்டா அப்ளை பண்ணி வாங்க வேண்டும் என்றால் எப்படியெல்லாம் வாங்க முடியும், அதற்கு தேவையான தகுதிகள் என்னென்ன, அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இதை எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த அரசுடைய புறம்போக்கு இடங்களை வந்து நம்ம வந்து ரெண்டு வகைகளாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ஆட்சேபனைக்கு உட்பட்ட அரசு புறம்போக்கு இடங்கள், மற்றொன்று வந்து ஆட்சேபனை அற்ற அரசு புறம்போக்கு இடங்கள். இந்த மாதிரி ரெண்டு வகைகளாக நம்ம இதை வந்து பிரித்து கொள்ளலாம். அதாவது இந்த ஆட்சேபனைக்கு உட்பட்ட அரசு புறம்போக்கு இடங்கள்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களுடைய பொது பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள் தான் இந்த ஆட்சேபனைக்கு உட்பட்ட இடங்கள். இந்த இடத்துல வந்து விவசாயம் சார்ந்த தொழில்கள் வந்து நம்மளால் வந்து செய்ய முடியாது. அந்த இடம் வந்து முழுக்க முழுக்க பொதுமக்களுடைய பொது பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட இடங்கள். பொதுவாக நீர்நிலைகளுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்களாக இருக்கலாம், கால்நடைகள் மேய்வதற்காக ஒதுக்கப்பட்ட இடங்களாக இருக்கலாம், சாலை வசதிகளை வந்து மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்பட்ட இடங்களாக இருக்கலாம், தரிசு நிலத்திற்காக ஒதுக்கப்பட்ட இடங்களாக இருக்கலாம், இடுகாடுகளுக்காக ஒதுக்கப்பட்ட இடங்களாக இருக்கலாம், மக்கள் வாழ்வதற்கு தடை செய்யப்பட்ட பகுதிகளாக இருக்கலாம். இது போன்ற இடங்கள் எல்லாமே ஆட்சேபனைக்கு உட்பட்ட இடங்கள். இது போன்ற இடங்கள் வந்து பொதுமக்கள் வந்து வீடு கட்டவோ அல்லது மனைகளாக பிரித்து வாழ்வதற்காகவோ தடை செய்யப்பட்ட இடங்கள். இது போன்ற ஆட்சேபனைக்கு உட்பட்ட அரசு புறம்போக்கு இடங்களில் வந்து நீங்கள் வந்து தெரிந்தோ அல்லது தெரியாமலோ வீடாகவோ அல்லது மனையாகவோ உங்களுடைய இடங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அரசுக்கு தேவைப்படும் போதோ அல்லது பொதுமக்களுக்கு வந்து அந்த இடம் வந்து இடையூறாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஆக்கிரமிப்புகளை வந்து அரசு அகற்றுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி அகற்றும் போது உங்களுக்கு வந்து மாற்று இடங்களோ அல்லது மாற்று வீடுகளோ கொடுப்பதற்காக அதிக வாய்ப்பு இருக்குது. அதற்கான அரசாணை வந்து நமது அரசு 2018 வந்து ஒரு ஜியோவாக வெளியிட்டிருக்காங்க. அதற்கான அரசாணை வந்து என்னுடைய வீடியோடைய லிங்கில் கொடுத்துருக்கேன், அதை போய் நீங்கள் வந்து பார்த்துங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு கிராம பகுதியில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாற்று இடமாக 3 சென்ட் வரை வழங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே நீங்கள் நகராட்சி அல்லது மாநகராட்சியில் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக 2 சென்ட் வரை உங்களுக்கு வந்து இடமாக வழங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த வீட்டு மனைகள் வந்து உங்களுக்கு தேவையில்லாத பட்சத்தில் இந்த குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக கட்டப்பட்டுள்ள அந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் மூலமாக உங்களுக்கு வந்து வீடுகள் ஒதுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது போன்றதான் உங்களுக்கு வந்து அரசு வந்து ஒரு மாற்று வழியை வந்து உங்களுக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. அதாவது இந்த ஆட்சேபனைக்கு உட்பட்ட அரசு புறம்போக்கு இடத்துல 5 ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் வந்து குடியிருந்து அந்த இடத்த வந்து அரசு ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ அல்லது பொதுமக்களுடைய பொது பயன்பாட்டிற்காகவோ அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்புகளை வந்து செய்யும்போது அரசு மாற்று வழியில் உங்களுக்கு வந்து வீடாகவோ அல்லது மனையாகவோ கண்டிப்பாக வழங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான அந்த அரசாணையில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆட்சேபனை அல்லாத அரசு புறம்போக்கு இடத்துல நீண்ட காலமாக நீங்கள் வந்து வசித்து வரக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது அந்த இடத்த வந்து அனுபவம் செய்து வரக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு வந்து பட்டா வந்து பெற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெற முடியும். நீங்கள் வசித்து வரக்கூடிய அந்த இடம் வந்து எந்த விதத்திலையும் அரசுக்கு வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் வசித்து வரக்கூடிய அந்த இடமாக இருந்தாலும் சரி அல்லது அந்த வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டுக்கு வந்து 30 ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் வந்து வரி வந்து கண்டிப்பாக கட்டியிருக்க வேண்டும். அப்படி கட்டியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதாவது 2018ஆம் ஆண்டு வந்து நமது அரசு வந்து ஒரு புதிய சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஆட்சேபனைக்கு உட்பட்ட இடங்களில் வந்து 5 ஆண்டுகளுக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து மாற்று வீடோ அல்லது மாற்று இடமோ கண்டிப்பாக வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆட்சேபனைக்கு அல்லாத அரசு புறம்போக்கு இடத்துல வந்து ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலே இருந்தாலும் அவர்களுக்கு வந்து பட்டா கொடுக்கலாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தற்போது நீங்கள் வசித்து வரக்கூடிய வீடோ அல்லது உங்களுடைய மனையோ ஆட்சேபனைக்கு உட்பட்ட அரசு புறம்போக்கு இடத்துல இருந்து அந்த இடத்தினால அரசுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ எந்த ஒரு இடையூறும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தற்காலிகமாக அந்த இடத்துல வந்து இருக்கலாம். ஒருவேளை அந்த இடத்த வந்து அரசு வந்து எப்போ வேண்டுமானாலும் அதை வந்து ஆக்கிரமிப்பு செய்து உங்களை வந்து அகற்றுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே வீட்டு மனைக்கோ அல்லது இலவச வீட்டுக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய வட்டாட்சியர் மூலியமாக நீங்கள் வந்து மனு கொடுத்து நீங்கள் வந்து இந்த இலவச வீட்டுமனை பட்டா அல்லது பட்டாவுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னா, இந்த ஆக்கிரமிப்பு பகுதியில் நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதார சான்று, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ரேஷன் கார்டு, உங்களுடைய ஓட்டர் ஐடி, இந்த டாக்குமெண்ட்டை வைத்து நீங்கள் வந்து வட்டாட்சியர் மூலியமாக இலவச வீடு அல்லது இலவச வீட்டு மனைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஆட்சேபனை அல்லாத ஒரு அரசு புறம்போக்கு இடத்துல வந்து நீங்கள் வந்து குடியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து எத்தனை ஆண்டுகளாக இருக்கிறீங்க, அரசு சொல்லியிருக்கக்கூடிய அந்த விதிமுறைக்குள்ள நீங்கள் வர்றீங்க அப்படின்னா நீங்களும் வட்டாட்சியர் மூலியமாக நீங்கள் வந்து பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த இடத்துல வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கியிருக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் அந்த இடத்துல வந்து எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் வந்து குடியிருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதார சான்று வந்து கண்டிப்பாக வேண்டும். அந்த ஆதார சான்றுக்கு வந்து நீங்கள் வந்து எதெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, வீடாக இருந்துச்சு அப்படின்னா வீட்டு வரி ரசீது வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு வந்து நீங்கள் கட்டியிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கங்க. அதே வந்து நிலமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நிலத்து வரிங்கிறது எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் வந்து கட்டியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான அந்த ஆதாரத்தை வந்து எடுத்துங்க. அது கூட இபி லைன் வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இபி பில் வந்து எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் வந்து கட்டியிருக்கீங்க. அதே வந்து அந்த வீட்டுக்கு வந்து வாட்ரு இருந்துச்சு அப்படின்னா வாட்ரு பில்லு வந்து எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் வந்து கட்டியிருக்கீங்க. இது போன்ற ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை வந்து குறைந்தது 30 ஆண்டுகள் வரை நீங்கள் வந்து அந்த வீட்டில் இருந்தது அந்த இடத்துல இருந்ததுக்கான ஒரு ஆதாரம் வந்து கண்டிப்பாக காமிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நமது அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய சட்டத்தின்படி 2018ஆம் ஆண்டு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய சட்டத்தின்படி குறைந்தபட்சம் ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலே அவங்க இருந்தாலும் அவர்களுக்கு வந்து பட்டா வழங்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய அரசாணையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த அரசாணையை வந்து என்னுடைய வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. நீங்கள் வந்து ஆட்சேபனைக்கு உட்பட்ட இடத்துல இருந்தாலும் சரி அல்லது ஆட்சேபனை அல்லாத இடத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய பகுதிக்கு உட்பட்ட அந்த வட்டாட்சியர்கிட்ட வந்து நீங்கள் வந்து இப்போவே நீங்கள் வந்து பட்டா வேண்டி நீங்கள் வந்து ஒரு விண்ணப்பம் வந்து கொடுத்துருங்க. அப்படி விண்ணப்பம் கொடுக்கும்போது உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, உங்களுடைய ஓட்டர் ஐடி, நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக அந்த இடத்துல வந்து வசிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஆதார சான்று, இது எல்லாத்தையும் வைத்து நீங்கள் வந்து பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணிங்க. அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து அந்த இடத்த வந்து சர்வே பண்ணுவாங்க. சர்வே பண்ணி இந்த இடம் வந்து ஆட்சேபனைக்கு உட்பட்ட இடமா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மாற்று வழிகளை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. ஒருவேளை அரசுக்கு வந்து எந்த விதத்திலும் அது வந்து ஆட்சேபனை அல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்து பட்டா வழங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதன்படி தான் அரசு புறம்போக்கு இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து பட்டாவை வந்து பெற முடியும். உங்களுக்கு இந்த அரசு புறம்போக்கு இடத்துல நீங்கள் வசிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, அல்லது இன்னமே தான் நான் வந்து ஏதாவது ஒரு வீடு கட்டி வசிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே நீங்கள் வந்து ஆட்சேபனைக்கு உட்பட்ட இடமா அல்லது ஆட்சேபனைக்கு அல்லாத இடமா இல்லையா அப்படிங்கிறத வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துடைய சர்வே நம்பரை வைத்து நீங்கள் வந்து ஒவ்வொரு விவோ ஆஃபீஸ்லேயும் இந்த ஏ ரிஜிஸ்டர் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த இடம் வந்து எந்த வகையில் வந்து வருது அப்படிங்கிறது வந்து நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அதாவது அந்த ஏ ரிஜிஸ்டர் வந்து இந்த இடம் வந்து ஆட்சேபனைக்கு உட்பட்ட இடமா அல்லது ஆட்சேபனைக்கு அல்லாத இடமா அப்படிங்கிறது வந்து அந்த வகைப்பாடு வந்து அந்த விவோக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். அந்த விவோ மூலியமாக நீங்கள் வந்து அந்த இடம் வந்து என்ன தன்மையில் இருக்குது அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து எளிதாக எல்லாருமே தெரிஞ்சுக்கிற முடியும். இது மாதிரி தான் நீங்கள் வந்து ஒரு அரசு புறம்போக்கு இடத்துக்கு வந்து பட்டா வந்து வாங்க முடியும். நீங்கள் கட்டியிருக்கக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி அல்லது காலி மனையாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நீங்கள் எல்லாருமே பட்டாவுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.